لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العلي العظيم. فقد قال نبينا محمد مصطفى صلى الله عليه وآله وسلم: الحج المبرور ليس له جزاء إلا الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரிய கிருபையினால் அல்லாஹ்வினால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் ஒரு மாதமாகிய துல்காதா, அதாவது இஸ்லாத்தினுடைய 11வது மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இந்த 11வது மாதம் என்று சொல்றது, அதாவது துல்காதா மாதம் என்று சொல்றது ஒரு பரக்கத் பொருந்திய மிக முக்கியமான ஒரு மாதம். ஏனென்றால் இஸ்லாத்தில் அல்லாஹு தஆலா அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதே போன்று மனிதர்களின் வாழ்க்கையில் ஒரு விடுத்தமாவது, ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுத்தமாவது இந்த கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய, அதே போன்று இதுக்காக வேண்டி ஆயத்தமாகக்கூடிய, எஹ்ராம்கள் கட்டக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த துல்காதா மாதமாக இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஹஜ்ஜுக்காக வேண்டி, இஸ்லாத்தினுடைய ஐந்தாவது கடமையாகிய ஹஜ், இந்த ஹஜ்ஜை ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுத்தமாவது செய்ய வேண்டும். அதுக்கு சக்தி பெற்றவர்களாக இருந்தால், அதே போன்று ஒவ்வொரு முஸ்லிமும் இதுக்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகள்ல ஒரு கடமை. எனவே அதுக்காக வேண்டி ஆயத்தமாகக்கூடிய, அதுக்காக வேண்டி எஹ்ராம் என்று சொல்லக்கூடிய அந்த நீயத்துகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த துல்காதா மாதம் என்பது. சங்கைக்குரியவர்களே, எனவே இந்த துல்காதா மாதத்தில் இப்பிலிருந்தே யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல ரெடியாகுகின்றார்களோ அவர்கள் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கால இருந்து, இந்தியாவில இருந்து, அதே போல வேற வேற நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள் இப்பயே அதுக்குரிய ஃபிளைட் டிக்கெட்களை புக் பண்ணி அதற்குரிய நேரத்தோடு, அதாவது ஹஜ்ஜுடைய காலத்துக்கு 40-50 நாளுக்கு முன்னாடியே வந்து இந்த சவுதிக்கு வந்து சேர்ந்து மக்கா மதீனாவில தங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கின்றது. எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய ஒவ்வொரு சகோதரர்களும் ஹஜ்ஜுக்கு பலவித கணக்கு, அதாவது பலவிதமான காசுகளை செலவழிச்சு ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கிறாங்க. லட்ச கணக்குகள். சாதாரணமா ஒருத்தர் ஸ்ரீலங்கால இருந்து வாரேண்டாக்கா அவருக்கு 20-30 லட்சம் செலவாகுது. அதே போல இந்த சவுதியில இருந்து போறேன்றாலும் குறைஞ்சது 10,000 ரியால் ஒருத்தருக்கு செலவாகுது. இந்த அளவுக்கு செலவழித்து கொண்டு இந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி ஆயத்தம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இந்த ஹஜ்ஜுக்கு போக முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்றது கட்டாயம். ஏனென்றால் எல்லாம் போயிட்டாங்க ஹஜ்ஜுக்கு, அதனால நானும் போகணும், அப்படி போகலாட்டி சரி வராது, என்னை எல்லாம் ஹாஜியார் என்றாங்கன்றதுக்காக வேண்டி நாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டோம் என்றால் அதுல எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. கட்டாயமாக எங்களுடைய வாழ்க்கையில நாங்க ஒவ்வொரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடியும் அதை பத்தி சில படிப்பினைகள், சில விஷயங்களை படிக்கிறது கட்டாயம். ஒருத்தர் பிசினஸ் செய்யறார் என்றால் பிசினஸுக்கு முன்னாடி செய்வதற்கு முன்னாடி அந்த பிசினஸை பத்தி படிக்கிறது கட்டாயம். ஒருத்தர் அவரு நிக்கா பண்ண போறாருண்டா நிக்காவுக்கு முன்னாடி அந்த நிக்காவுக்கு தேவையான விடயங்களை தேடி போயிட்டு படிக்கிறது கட்டாயமாக இருக்குது. எனவே சங்கைக்குரியவர்களே, அந்த அடிப்படையில தான் ஒருவர் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு போவதற்காக வேண்டி நீயத்து வைத்து அதற்குரிய மாயத்தமுடன் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சில மிக முக்கியமான படிப்பினை, மிக முக்கியமான ஒரு நசீஹத், உபதேசம் என்ற அமைப்புல சில சுருக்கமான விடயங்களை முன்வைப்பலாம் என்று நினைக்கின்றேன். சங்கைக்குரியவர்களே, ஹஜ் என்று சொல்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒரு மனிதனுக்கு அடுத்த ஒரு பிறவி, இன்னொரு பிறவி ஒன்று ஏற்படுத்தக்கூடிய இடம்தான் இந்த ஹஜ் என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமி வலதத்ஹு உம்முஹு. இவர் ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்கின்றாரோ, சென்று அங்க எந்த ஒரு பாவமான தீய காரியங்களும் செய்யவும் இல்லை, தீய காரியங்களை பத்தி பேசவும் இல்லை, வீணான பேச்சுகளை பேசவும் இல்லை, இந்த முறையில் நல்ல முறையில் ஹஜ்ஜுகளை செய்து அவர் திரும்பி வந்தால் அவர் அன்று பிறந்த பாலகனை போல் திரும்பி வாரார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். எனவே அன்று பிறந்த பாலகனை போன்று வரக்கூடிய ஒருவர் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர் செய்த தவறுகளை அல்லாஹ் தாலா மன்னித்து அவரை வந்து மன்னித்த நிலைமையில் தான் அல்லாஹ் தாலா அனுப்புவான். அப்ப அப்படியாப்பட்ட மனிதர் போறதுக்கு முன்னாடி செய்யணுமான மிக முக்கியமான விடயம் தான் தௌபா. அவர் என்ன செஞ்சு கொள்ளணும்? தௌபா செஞ்சு கொள்ளணும். போவதற்கு முன்னாடி அல்லாஹ் இடத்தில், அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்து விட்டான், அல்லாஹ் தாலா எனக்கு இந்த செய்யக்கூடிய முழு உலகத்தில் எத்தனையோ பேர் இதற்கான முயற்சி செய்ய கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்துட்டான் என்று அந்த நினைப்பை எடுத்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யணும். மனிதன் என்ற முள்ள குல்லு பனி ஆதம ஹத்தாவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதர்களும் பாவம் தான். ஆதமுடைய மனிதர்கள் ஒவ்வொருவர்களும் பாவிகள் தான், பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். வ கைரு ஹத்தாயின அதில் யாரு தௌபா செய்கின்றாரோ அவர்கள் தான் அதில் சிறந்தவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நாங்கள் இந்த ஹஜ்ஜுடைய விடயத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி முதலாவது செய்யணும் அல்லாஹ்விடத்தில் தௌபா. தௌபா என்றால் என்னது? தௌபா என்றால் வெறுமனே அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்றது தௌபா இல்லை. மாற்றமாக தௌபாவுக்குள் மூன்று நிபந்தனைகள் அடங்கிக்கணும். அந்த மூன்று நிபந்தனையுடன் உட்பட்டால் தான் அந்த தௌபா தௌபா நசூஹாவாக, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தௌபாவாக ஆகும். எனவே என்ன செஞ்சு கொள்ளணும்? இவர் எந்த பாவங்களை செய்து கொண்டிருந்தாரோ பட்டு வருந்தணும். ரெண்டாவது விடயம் தான், ரெண்டாவது நிபந்தனை தான், அவரு அந்த பாவத்தை கலட்டி எறியணும், அந்த பாவத்தை விட்டு தூரமாகணும், அந்த பாவத்தை விட்டு அவர் விரண்டு ஓடிடணும். மூணாவது தான் உறுதி எடுக்கணும், அல்ல அஸ்ம், இனிமேல் இந்த பாவத்தின் பால் நான் மீள மாட்டேன், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யா அல்லாஹ் உன்னுடைய உதவியுடன் நான் இதன் பால் மீள மாட்டேன் என்ற ஒரு உறுதியை எடுக்கிறது. இந்த மூணு விஷயமும் தௌபாக்குள் அடங்க வேண்டும். அதே போல சில உலமாக்கள் நாலாவது விஷயங்களாக சொல்றாங்க, இவரினால் ஏற்படுத்தப்பட்ட பாவம் ஒரு அடியானுடன் தொடர்பா என்றால் அந்த அடியானிடத்தில் அவருடைய சொத்து செல்வங்கள் என்னாவது அபகரித்திருந்தால் அதனை அவர் திருப்பி கொடுக்கணும், அல்லது அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்கணும் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே இந்த நாலு நிபந்தனையுடன் அவருடைய தௌபா உட்பட்டதாக இருந்தால் அல்லாஹ் தாலா அவருடைய தௌபாவை நசுஹான தௌபாவாக ஆக்கி அல்லாஹ் தாலா கபூல் செய்யக்கூடிய நினைக்கிறான். எனவே முதலாவது ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய மனிதர் மக்கள் ஒவ்வொரு ஹஜ்ஜாஜியும் என்ன செஞ்சுக்கோங்க, தௌபா செஞ்சுக்கோங்க அல்லாஹ் கிட்ட இந்த நிபந்தனை. ரெண்டாவது விடயம்தான், ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நேரத்தில் அவர் ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்னால் அவருடைய இஹ்லாஸ் மன தூய்மையை ஏற்படுத்திக் கொள்வது, அல்லாவுக்கு சரிசமமாக அல்லாவுக்கு இணையாக எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்றதில்லை, அல்லது அல்லாவுக்கும் தான் இவர்களுக்கும் தான், இவர்களுக்காக வேண்டித்தான் நான் இந்த ஹஜ்ஜை செய்கின்றேன், மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டித்தான் நான் செய்கின்றேன், மற்றவர்கள் என்னைய ஹாஜியார் ஹாஜியார் என்றாங்க, ஆனா உன்ன நான் ஹஜ்ஜி செஞ்சதில்லை, அதே போல என்னிடத்தில் அதிகமான பணம் இருக்கின்றது, ஆனா உன்னம் ஹஜ்ஜி செய்ய இல்லை, செய்ய இல்லாட்டி என்னைய மனிதர்கள் குறையாக நினைப்பாங்களோ தெரியான்றதுக்காக வேண்டி ஹஜ்ஜி செய்கிறது, இப்படியானது இல்லாத இருக்கணும். இஹ்லாசுடன் அல்லாவுக்காக வேண்டி மாற்றம்தான் நான் போறது, அல்லாவுக்காக வேண்டி போயிட்டு வரக்கூடிய நேரத்துல சில சாமணங்களை கிஃப்டாக வீட்டை குடும்பத்தாரினருக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, அதே போல தோழர்களுக்கு எடுத்துட்டு வரோம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தஹாது தஹாபு நபி அவங்க சொன்னாங்க, ஹதியாவை கொடுங்க, முஹப்பத் அதிகரிச்சுக்கோங்க நபி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா போகும்போதே பிசினஸ் உடைய நோக்கம், போயிட்டு நல்ல ஒரு பிசினஸ் ஒன்றுக்கு தேவையான சாமானங்களை, தங்கங்களை அல்லது தேவையான அந்த ஐட்டங்களை எடுத்துட்டு வரணும் என்ற நீயத்தோட போறது, அல்லது நான் இவ்வளவு காலமாய் ஹஜ்ஜி செய்யல, போக இல்லாட்டி மக்கள் என்னைய தவறா நினைப்பாங்கன்றதுக்காக ஹஜ்ஜி செய்யறது, என்னடா இது ஒரு என்ன செய்யலாட்டி தவறு செய்யல.
அல்லாஹ்வுக்காக வேண்டி அவரினுடைய இந்த ஹஜ்ஜை அவர் ஆக்கிக் கொள்வது. அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் நான் இதனை செய்யணும் என்ற ஒரு நிய்யத்து, வேற யாருக்காக வேண்டியும் இல்லை. அதே போன்று அல்லாஹ்வை தவிர வேற எந்த ஒன்றும் நான் வந்து எந்த ஒன்றுக்காக வேண்டியும் நான் செய்யவும் மாட்டேன், எந்த ஒன்றையும் அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு எடுத்துக்கொள்ளவும் மாட்டேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம்தான் என்ற அந்த இஹ்லாசுடன் எங்களுடைய ஹஜ்ஜுகள் ஆகுறதுக்கு முயற்சி செய்யணும். மூணாவது விடயம் தான் மிக முக்கியமான ஒரு விடயம். அதாவது ஹஜ் செய்வதற்கு முன்னாடி, ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்வதற்கு முன்னாடி அதுக்குரிய விஷயங்களை படிச்சு கொள்றது. ஹஜ் என்றா என்னது, ஹஜ்ஜில பிற 8ல என்ன செய்யறது, பிற 9ல என்ன செய்யறது, 10, 11, 12, 13 இதுகள் எல்லாம். ஏன்னா ஹஜ்ஜுக்காக வேண்டி நாங்க 50 நாளைக்கு முன்னாடி போனாலும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய காலம் என்றது வெறுமனே பிற 8ல இருந்து பிற 13 வரைக்கும் தான். தேவைப்பட்டா பிற 12ஓட திரும்பியும் போய்த்து வரலாம். வெறுமனே 5-6 நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய காலம். எனவே இந்த நேரத்தில் இந்த 50 ஒத்த சிலவங்க ஸ்ரீலங்கா, இந்தியா, அதே போல தூர தூர நாடுகளிலிருந்து வரக்கூடிய சகோதரர்கள் வருவாங்க. எப்படி என்றால் 50 நாள், 40 நாள் என்று ஒரு இதோட வருவாங்க. ஆனால் அவ்வளவு நாள் செல்ற, அவ்வளவு நாள் அவங்க வாரத்துல வந்ததுக்கு என்னது, அவர்களுடைய ஹஜ்ஜினுடைய காலம் வெறுமனே 5 அல்லது 6 நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய அமல்கள் செய்யக்கூடிய காலம். எனவே என்ன செஞ்சு கொள்றது, இந்த வரக்கூடிய 5-6 நாள்ல என்னென்ன செய்யறது என்றதை படிச்சுக் கொள்வது. சிலர்கள் நினைப்பாங்க எப்படி என்றா, எங்களோட போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மௌலவி, அவருக்கு தான் எல்லாம் தெரியும், அவர் சொல்லித் தருவாரோ மௌலவி, அவர் பல வருட காலமா இந்த ஹஜ்ஜி சர்வீஸ் செஞ்சு கொண்டிருந்தா அவர்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கிட்ட மீக்க முடியாது. அவ்வளவு ஒரு பெர்ஃபெக்டானவர், அவ்வளவு அதுல வந்து ஒரு இது பெற்றவர் தான், தேர்ச்சி பெற்றவர். ஆனால் அது அவர்கிட்ட கூடிய நாங்க ஹஜ்ஜை படிக்காம ஒரு மௌலவியை நம்பியோ அல்லது ஒரு கைடன்ஸை நம்பியோ இவர் கைட் பண்ணுவார்ன்றதை நம்பியோ நாங்க சென்று விட்டோம் என்றால் நாளைக்கு என்ன நடக்கும் என்றால், ஒரு இடத்துல நாங்க மிஸ் ஆயிட்டோம் என்றால் இப்ப அந்த குரூப்பும் இல்லை, அந்த மௌலவியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப என்ன செய்யறது, என்ன செய்யறது அடுத்து என்று தெரியாம அதில் சிந்திச்சு சிந்திச்சு அந்த குரூப்பை தேடி, அந்த மௌலவியை தேடி, அந்த இடத்தை தேடியே அவருடைய இபாதத்துடைய காலம் அங்கே போய்த்திரும். கடைசியில அவருடைய ஹஜ் என்றது சும்மா வெறுமனையே ஒரு சடங்காக ஆகுது. எனவே நல்லா விளங்கிக்கோங்க, ஹஜ்ஜிக்கு வாரதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சுன்னத்தான காரியத்தை விளங்கி கொண்டு வாங்க. ஒவ்வொரு சுன்னத்தான, குறைஞ்சது இன்றைக்கு யூடியூப்கள் எடுத்தாக்க யூடியூப்ல ஹஜ்ஜுடைய விஷயங்களை பத்தி போட்டிருக்கிறாங்க, அல்லது புக்ஸுகள் எடுக்கலாம். இன்றைக்கு உலகத்துல எல்லா விதமான லாங்குவேஜ்லயும் புக்ஸுகள் இருக்குது, அதுகளை படிங்க. அதே போன்று வருவதற்கு முன்னாடி பள்ளியினுடைய மஹல்லாயினுடைய இமாமார் அவர்கள் ஹஜ் செய்திருந்தால் அவர்களிடத்தில் ஹதியாக்களை கொண்டு கொடுத்து அவர்களிடத்தில் ஹஜ்ஜினுடைய எப்படி செய்கிற முறைகள் என்ற விஷயங்களை படிங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச மௌலைமார், நல்ல மௌலைமார் இருக்கிறாங்க, இதுகளை ஹஜ்ஜிகளுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவங்ககிட்ட ஒரு 5-6 பேர் சேருங்க, சேர்ந்து எங்களுக்கு கொஞ்சம் இந்த ஹஜ்ஜுடைய விஷயங்களை படிச்சு தாங்கன்னு இது பண்ணிக்கோங்க. ஏனென்றால் இன்றைக்கு உலகத்துல என்னென்னவோ செய்யறதுக்கெல்லாம் கோர்ஸ்கள் எல்லாம் படிச்சு கொண்டிருக்கிறோம் நாங்க. ஆனால் லட்சக்கணக்கு கொடுத்து என்னுடைய தலையில் இருக்கக்கூடிய கடமை, மிக முக்கியமான ஒரு கடமையை நான் இப்ப அதை ரிலீஸ் ஆக்க போறேன், அதனை விட்டு ஓய்வு பெற போறேன், அப்படியான ஒரு கடமையை செய்ய போறேன். ஆனா அதை பத்தி ஒன்றுமே தெரியாம சும்மா போயிட்டு சரி வருமா? ஏனென்றால் அடுத்த விஷயம் விளங்கிக் கொள்ளோடும், ஹஜ்ஜிக்கு படிக்காம போயிட்டு வந்துட்டு என்ன செய்யறது? ஹஜ்ஜை பத்தி விஷயங்களை படிக்கிறது இல்லை. அதுக்கு பிறகு என்ன நடக்கிறது? ஒவ்வொருத்தர் செய்யறதை பார்த்து அதே மாதிரி செய்யறது. அவரு சுன்னத்துக்கு மாற்றமான பிதஅத்களை செஞ்சாலும் இவரும் செய்யறது. யோசிக்கிறது, அங்க பெரிய தாடி வளர்த்தவர் ஆயிக்கிறாரு, பார்க்கறதுக்கு ஒரு சாலியான மனவன் வைக்கிறாரு, அவர் இந்த இடத்துல துவா மாண்டு நினைக்கிறது. நல்ல வைக்கோங்க சகோதரர்களே, எங்களுடைய ஹஜ் எந்த ஒரு மற்றவர்களுக்கு தீங்கும் இல்லாதமாகவும் இருக்கணும். அதே போன்று அதுல எந்த ஒரு ஃபித்னாக்களும் ஏற்படாத, எந்த ஒரு பிதஅத்தும் எந்த ஒரு ஷிர்க்கும் எந்த ஒரு ஜஹலும் மடமத்தனமும் கலப்படாத ஹஜ் ஆயிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அந்த ஹஜ்ஜில தான் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வச்சிருக்கக்கூடிய ஹஜ் என்பதாக, சொர்க்கத்தை கூலியை தரக்கூடிய ஹஜ் என்பதாக கூறுகின்றார். எனவே அதனை போவதற்கு முன்னாடி இந்த ஹஜ்ஜை பற்றி தெரிஞ்சவர்களிடத்தில் போய்த்து காலை மடித்து படிச்சு கொண்டு ஒரு 5-6 பேர் போகக்கூடியவர்களா ஒரே குடும்பத்துல போறோமா, ரைட், எல்லாம் சேர்ந்து ஒரு மௌலவி இடத்தில் அல்லது அதிகமான முறையில் ஹஜ்ஜிகள் சென்று எக்ஸ்பீரியன்ஸ் செய்யக்கூடிய ஒரு மௌலவி அவரிடத்தில் போயிட்டு ஒரு ஹதியாக்களை கொடுத்து அவரிடத்தில் என்ன செஞ்சு கொள்றது, ஹஜ் செய்கிற முறைகளை வெறுமனே 5-6 நாள் இல்லாமல் தான் அந்த 1வது நாள் என்ன செய்யறது, 2வது நாள் என்ன செய்யறது, 3வது நாள் என்ன செய்யறது, அரஃபாவுடைய நாள்ல இல்லாமல் முஸ்தலிஃபால் என்ன செய்யணும், அதே போன்று மினால கல் 1வது நாள் எந்த ஜமராவுக்கு அடிக்கணும், எந்த ஜமராவுல வச்சு நாங்க துஆ கேட்கணும் என்பதாக ஒவ்வொன்றையும் தனிப்பட்ட முறையில் படிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது. சங்கைக்குரியவர்களே, அதே போன்று ஒரு முக்கியமான விடயம்தான், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை, கட்டு சாதனங்களை, ஐட்டங்களை எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், ஃபதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. ஃபதஸவ்வது, நீங்க ஹஜ்ஜுக்கு செல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஃபதஸவ்வது, தேவையான கட்டு சாதனங்களை எடுத்துக்கோங்க, தேவையான விடயங்களை எடுத்துக்கோங்க என்று சொல்றார். இன்றைக்கு எங்கட மக்கள் என்ன செய்யறது, சிலவங்க நாட்டுல இருந்து வாரது அந்த அந்த சர்வீஸால அந்த அவங்களுக்கு முறைப்படி கொடுக்க போல பெர்மிட்டை மட்டும் விசா மட்டும் எடுத்துக்கொண்டு வாரது, இங்க வந்து யோசிக்கிறது அது பிரச்சனை இல்லை, எங்கேயாவது இந்த ஹஜ்ஜுகளை செஞ்சு கொள்வோம், அரஃபாவுடைய நாளா அதை எங்கேயாவது இருந்து கொள்ளலாம், முஸ்தலிஃபாவா அதை எங்கேயாவது இருந்து கொள்ளலாம். அதே போல சாப்பாடு கூட காசு இல்லை, நினைக்கிறது அல்லாஹ் தருவான், அல்லாஹ் தருவான். நிச்சயமாக அல்லாஹ் தரக்கூடிய, அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கணும். ஆனால் தவக்குலுடன் என்ன செய்யணும், அதுக்குரிய ஏற்பாடையும் செய்யணும். செஞ்சுட்டு தான் தவக்குல் வைக்கணும், செஞ்சுட்டு தான் தவக்குல் வைக்கணும். வெறுமனையே தவக்குல் தவக்குல் என்ற பேர்ல ஒன்றுமே ஏற்பாடு இல்லாம வந்து இங்க மற்றவர்களிடத்தில் கையை ஏந்தக்கூடியவர்களாக, மற்றவர்கள் அவர்களுடைய டென்டில் சின்னக்கூடிய சாப்பாடை எட்டி பார்த்து கொண்டு எங்களுக்கும் ஒரு போட்டில் தண்ணி கிடைச்சா நல்லமே, எங்களுக்கும் ஒரு ட்ரிங்க்ஸ் கிடைச்சா நல்லமே நினைக்கக்கூடிய நிலத்தில் ஆகக்கூடாது. எனவே தவக்குல் என்பது நாங்க என்ன செய்யணும்? ஒட்டகத்தை கெட்டி வச்சுட்டு தான் தவக்குல் வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, கெட்டிங்க, அதுக்கு பிறகு தவக்கல் அலைஹா, அதுக்கு பிறகு அது மீது தவக்குல் வைங்க. சும்மா கயிறு அப்படியே அவுத்து விட்டுட்டு நான் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறேன், நான் தொழுதுட்டு வர போல அந்த ஒட்டகம் ஈக்க வேண்டாம், அது சரி வராது. அதே போன்று ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய நேரத்தில் ஹஜ்ஜிக்கு ஒரு ஹஜ்ஜிக்கு டிக்கெட் விசா எல்லாம் போக ஒரு 5 லட்சம் ஸ்ரீலங்கா சல்லி செலவழியுமா, அல்லது ஒரு 4-5 ஆயிரம் சவுதி ரியால்கள் செலவழியுமா? ரைட், அந்த காசுகளோட போறது. அதுக்கு பிறகு கூட்டுறது குறைகிறது ரெண்டாவது விஷயம். ஆனா அதுக்குரிய ஏற்பாடுகளோட போறது. அதே போன்று சங்கைக்குரியவர்களே, இந்த ஐட்டங்கள் எல்லாம் நாங்கள் எடுத்தாலும் அல்லாஹ் தாலா சொல்றான், ஃபதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. நீங்கள் கட்டுச்சாதனங்களை ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, ஆனால் எடுக்கக்கூடிய ஐட்டத்தில் மிகவும் சிறந்த ஐட்டம் தான் அத்தக்வா. நபி அவங்க சொன்னாங்க, தக்வா என்பதாக கூறினார்கள். ஏனென்றால் தக்வா என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு விடயம் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில். அதனால தான் என்னவோ தெரியா, அல்லாஹ் தஆலா ரமலானுக்கு பிறகு, ரமலானுடைய நோக்கமே அல்லாஹ் தாலா சொல்றான், உங்களுக்கு முன்னால் உள்ள சமுதாயத்துக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரியாக வேண்டும், இறை அச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா சொல்றான். அதுக்கு பிறகு ஒரு 2.5 மாசத்துல அடுத்த ஹஜ்ஜுடைய விஷயங்களை அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஏற்பாடு பார்த்து தந்திக்கிறான். அந்த தக்குவாவில் அதுல சம்பாதிக்கப்பட்ட, அதுல நாங்க எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணினோமோ எங்களோட தக்குவாவை அதை நான் அப்படியே இங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கோ தெரியாது. ஏனென்றால் தக்குவா என்பது மிக முக்கியமான ஒரு விடயம்தான் எல்லா விடயத்துக்கும். ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் தக்குவா என்பது கட்டாயம், இறையச்சம் என்பது கட்டாயம். அதனால தான் ஒவ்வொரு ஜும்மா பயான்லையும் இத்தகுல்லா இத்தகுல்லா ஊசிக்கும் பி தக்குவல்லா என்பதாக எல்லாம் சொல்லப்படுவது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு வசியத் செய்கின்றோம், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் இமாமார் சொல்றாங்க. ஆனால் ஹஜ்ஜை பொறுத்தவரை விசேஷமாக தக்குவா வேணும் என்பது ஏனென்றால், ஹஜ் என்றது பொதுவா இஸ்லாத்தினுடைய எந்த அமல்லையும் இபாதத்திலையும் ஆணும் பெண்ணும் மிக்ஸ் ஆகி ஒன்றோடு ஒன்று கலவனாகி செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தும் இல்லை. தொழுகையை பார்த்தா தனியாக, ஆண் பெண் தனியாக, நோன்பை பார்த்தால் ஆண் பெண் தனியாக பிடிக்கலாம், ஜகாத்தை ஆண் பெண் தனியாக கொடுக்கலாம். ஆனால் ஹஜ்ஜுடைய விஷயத்துல மட்டும் இதனை செய்ய முடியாது. ஏனென்றால் அவ்வளவு ஈக்கக்கூடிய அங்க அந்த ரஷ்யன் காரணமாக ஆணுக்கு வேற பெண்ணுக்கு வேற பிரிக்க முடியாது. அப்பயும் முயற்சி செய்யறாங்க, ஆனால் ஒன்றுமே செஞ்சு கொள்ள முடியாது. அதே போல சில பெண்கள் அவர்கள் மூஞ்சியை மறைத்து வாழக்கூடிய பெண்களாக்கலாம், ஹிஜாபுடைய அமைப்பில் வாழக்கூடிய பெண்களாக்கலாம். ஆனால் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு கம்பல்சரியா முகத்தை திறக்க வேண்டும் என்ற ஒரு சில விடயங்கள் இருக்குது. ஆனால் சில ஃபத்வாக்கள் இருக்கின்றது, அதிகமான ஆண்கள் இருக்கிறாங்க, சில ஃபித்னாக்கள் ஏற்படும் என்றால் முகத்தை மூடலாம், அதுக்குரிய முறைகள் இருக்குது. எனவே எப்படி இருந்தாலும் பெண்கள் முகத்தை திறப்பதுதான் அந்த நேரத்தில் சிறந்தது. இவர் காணாத தன்னுடைய கஃபீல்ட மனைவியை காணலாம், காணாத ஒரு பெண்ணை காணலாம், காணாத ஒரு இவரோட வாழ்க்கையில இந்த பெண்ணெல்லாம் என்ன பார்க்க கிடைக்குமான்ற பெண்களை கூட பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஹஜ்ஜில் ஏற்படும். எனவே தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபதஸவ்வது ஃபஇன்ன இன்ன கைர ஸாதி தக்வா. நீங்கள் கட்டுச்சாதனமாக ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய தேவையான ஐட்டங்கள் எதெல்லாம் எடுத்துக்கொள்கின்றீர்களோ அந்த ஐட்டத்தில் மிகவும் சிறந்ததுதான் தக்வா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். எனவே இந்த தக்வாவை நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். ஏன்னா இப்போ நோன்பை முடிஞ்சிட்டு அதே ஒரே ஒரு சூடோட இப்போ இந்த ஈக்கக்கூடிய எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இறை அச்சத்தை நாங்கள் அப்படியே வச்சுக்கொள்ளணும். ஏனென்றால் அப்படி இல்லாம போயிட்டால் அந்த காபாவில் கூட பாவங்கள் நடக்க செய்யும். தன்னுடைய முன்னால் போகக்கூடிய ஒரு பெண்ணுடன் தான் பாவத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஏற்பட்டவர்கள் எங்களோட பேசி நிற்கிறாங்க, இப்படி நடந்தது. எனவே சங்கைக்குரியவர்களே, தக்வா என்றது இல்லாம நாங்கள் ஹஜ்ஜை மட்டும் அங்கே போய் இது பண்ணிட்டோம் என்றால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சில கஷ்டங்கள் காரணமாகவே அல்லாஹ்வுக்கு மாற்றமான வார்த்தைகள் பேசுவோம். அதே போல எங்களுக்கு ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் காரணமாக, எங்களுடைய இச்சை, மனோ இச்சை காரணமாகவே எங்களுக்கு அந்த ஹஜ்ஜிலிருந்து கிடைக்கக்கூடிய பிரயோஜனமே இல்லாத நிலைமைகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த சொல்லப்பட்ட விடயங்களை கட்டாயமாக ஹஜ்ஜுக்கு முன்னாடி தௌபா, இஹ்லாஸ், போறதுக்கு முன்னாடி ஹஜ்ஜை பற்றி படிக்கிறது, அதே போல தேவையான கட்டிச்சு கொண்டு, அதே போல ஹஜ்ஜை நாங்கள் ஒரு தக்வாவுடன் அல்லாஹ்வினுடைய இறையச்சனுடன் செய்யறதுக்கு ஒரு முயற்சி செய்வோம். எனவே இந்த முறையில் செய்த ஹஜ்ஜுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், அல்லாஹ்விடத்தில் புரிந்து கொள்ளப்பட்ட நல்ல ஒரு ஹஜ் என்பதாக கூறினார்கள். இப்படியான ஹஜ் இருக்கின்றதே, லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. நபி அவங்க சொன்னா இதுக்கு சொர்க்கம்தான் கூலி, சொர்க்கத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதாக சொன்னார்கள். எனவே யாரெல்லாம் இந்த வருடம் ஹஜ்ஜுகள் செய்கின்றார்களோ அல்லாஹ் தாலா அவர்களுடைய அனைத்து முயற்சியையும் கபூல் செய்வானாக. அதே போன்று அவர்கள் செய்யக்கூடிய, அவர்கள் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு காசுக்கும் அல்லாஹ் தாலா சதக்காவுடைய நன்மையும் பலவிதமான அருட்கொடையும் அவர்களுக்கு வாரி அருள்வானாக. அதே போன்று அவர்களுடைய ஹஜ்ஜுகளை மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி ஒவ்வொரு அவர்களுடைய குடும்பத்தினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஹஜ்ஜை செய்யக்கூடிய பாக்கியங்களும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஹஜ்ஜு செய்தே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நம்ம அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.